எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. நம்ம நாச்சியார் திருமொழியில 13வது பதிகத்தை ஒவ்வொரு பாசுரங்களாக பார்த்துட்டு இருக்கோம். அதாவது காதல் என்ற நோயால் தாக்கப்பட்ட ஆண்டாளாகிய நாச்சியார் தன்னுடைய நாச்சியார் திருமொழியில 13வது பாசுரத்துல தன்னுடைய வாட்டத்துக்கு அருமருந்து எது எதுன்னுட்டு ஒவ்வொரு பாசுரங்களை சொல்றான். முதல் பாசுரத்துல கண்ணனுடைய பீதாம்பர ஆடையை கொண்டு வந்து என் மேல வீசுங்கன்றா. இரண்டாவது பாசுரத்துல அவனுடைய துழாய் மாலையை என் கழுத்துல போடுங்க, நான் சரி, என்னுடைய தலையில வைங்க, நான் சரியாயிடுவேன்றா. மூன்றாவது பாசுரத்துல வனமாலையை எனக்கு என்னுடைய மார்பில் புரட்டுங்கள், நான் என்னுடைய வாட்டம் தீர்ந்து விடும் அப்படின்றா. இப்ப நாலாவது பாசுரத்துல என்ன சொல்ல போறான்றதை நம்ம பார்க்கலாமா? ஆரே உலகத்து ஆற்றுவார் ஆயர் பாடி கவர்ந்து உண்ணும் காரேறு உழக்க உழக்குண்டு தளர்ந்தும் முறிந்தும் கிடப்பேனை ஆறாவமுதமனையன் தன் அமுதவாயில் ஊறிய நீர்தான் கொணர்ந்து புலராமி பருக்கி இழப்பை நீக்கீரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரம் இதனுடைய பாவார்த்தத்தை நம்ம இப்ப பார்க்கலாம். ஆரே உலகத்து ஆற்றுவார், இந்த உலகத்துல எனக்கு யார்தான் ஆறுதல் தருவா? ஆயர்பாடி கவர்ந்து உண்ணும், இந்த ஆயர்பாடி அது ஃபுல்லா தன்னுடைய அன்பாலையும் தன்னுடைய கண்ணாலையும் கொள்ளை கொண்டு இருக்கிறானே. காரேறு உழக்க உழுக்கொண்டு, ஒரு கருத்த காளை போல அந்த இடத்துல தன்னுடைய அரசாட்சியை வச்சிருக்கானே அந்த ஆயர்பாடியில. தளர்ந்தும் முறிந்தும் கிடப்பேனை, மற்றவா எல்லாருக்கும் அவன் நல்லவனா இருக்கான், எல்லாம் கஷ்டப்படுறவா எல்லாரையும் காக்கிறான். ஆனா இன்னைக்கு நானே தளர்ந்து போயிருக்கேன். எவ்வளோ ஜம்முன்னு இருந்தேன் நான், இன்னைக்கு தளர்ந்து போயிருக்கேன். என் மனசு எப்படி அவனை மட்டும்தான் அடையணும்னு இருந்தது, ஆனா இப்போ அடைவேனோ அப்படின்னு முறிஞ்சி கிடக்கிறது. இன்னைக்கு முடியுமா முடியாதா அப்படின்னு பல குழப்பத்துல இருக்கேன். அப்படிப்பட்ட என்னை ஆறா அமுத நனையன் தன், ஆறா அமுதம், ஆறாம் தித்திக்கின்ற அமுதம், இது போதும் அப்படின்னு சொல்லவே முடியாத அமுதம். அவன் அமுத வாயில் ஊறிய, அவனுடைய வாயில இருக்கு பாருங்க அந்த அமுதம், அமுதம் அந்த எச்சில், அந்த அமுதம், அந்த தீர்த்தம். நம்ம தான் எச்சில், நம்மளுடைய வாயில இருக்கிறதா எச்சில், பெருமாளுடைய வாயில இருக்கிறது தீர்த்தம் இல்லையா? அந்த தீர்த்தம் நீர்தான் கொணர்ந்து புலராமி, நீங்க எல்லாம் என் உடல் நன்னா இருக்கணும், நான் உடம்பு தளர்ந்தாம ஓரளவுக்காவது எழுந்து உக்காரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த நீரை, அந்த திருவா அமுதை கொண்டு வந்து புலராமே, என் உலர்ந்து போக முடியாதபடி எனக்கு அந்த தீர்த்தத்தை கொண்டு வாங்க, அதை சாப்பிட்டு என்னுடைய இளைப்பை நீக்குவீரே, என்னுடைய இந்த வாட்டத்தை தணிப்பீரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரங்கள் மூலமா நமக்கு ரொம்ப அழகா விரிவிக்கிறா. யாரு? ஆண்டாள் நாச்சியார். ஆரே உலகத்து ஆற்றுவார் ஆயர்பாடி கவர்ந்து உண்ணும் காரேறு உழக்க உழக்கொண்டு தளர்ந்தும் முறிந்தும் கிடப்பேனை ஆராவமுதம் அனையன் தன் அமுதவாயில் ஊறிய நீர்தான் கொணர்ந்து புலராமே பருக்கி இளைப்பை நீக்கீரே அப்படின்றது இந்த பாசுரத்தினுடைய கருத்தை நம்ம கேட்டோம். இந்த பாசுரத்தையும் சேவிச்சோம். எப்பயுமே பாசுரத்தை கேட்கறதுக்கு முன்னாடி கருத்தம், அதனுடைய பாவார்த்தத்தை கேட்டுடுங்க. அதுக்கப்புறமா பாசுரத்தை சேவிக்க ஆரம்பிங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது நம்ம ஆண்டாள் எவ்வளவு அழகா தமிழை நேசிச்சிருக்கான்றது நமக்கு புரியும். அதனுடைய அர்த்தங்களும் நமக்கு நல்லா தெரியும். நன்றி, வணக்கம். காஞ்சிபுரம் மாலதி ராகவன்.